எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றைக்கு வாங்கிட்டு வந்த பர்பிள் செவந்தி அழகாக நிற்கிது பார்த்துடுங்க. செவந்தி பூவில் உள்ள கட்டிங்ஸ் எடுத்து நான் நட்டு விட்றேன் கைஸ். விட்ருவோம் கைஸ். டேய், என்ன பண்ணுறா நீ? நான் எப்படியாவது அதை காப்பாற்றிடலான்னு நட்டு விட போகிறேன். என் பூச்சை வந்து அதை தட்டி விடறதுக்கே வரான் பார்த்துடுங்க. இவ்வளோ தான் கல்லு கல்லாக கிடக்கு கைஸ். ஆ மழை நேரத்தில் அழகாக வந்திருக்கு கடவுளே ஸ்தோத்திரம். ம் நட்டு விட்டாச்சு. விட்டோன்னா அவருங்க அந்த பைப்புக்கு மேலே வந்து படுத்தாச்சு. கிளம்பியாச்சு கைஸ்.